சோளிங்கர் ஆஞ்சநேயர் மலைக்கோவில் கோபுரம் சாயும் நிலையில் அபாயம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது படி கொண்ட யோகலட்சுமி நரசிம்மசாமி மலைக்கோவிலும் முந்நூறு படிகள் கொண்ட யோக ஆஞ்சநேயர் மலைக்கோவிலும் உள்ளது. இந்த கோவிலுக்கு நாள்தோறும் வெளி மாநிலம், தமிழகத்தின் பிற மாவட்டங்களில் இருந்தும் ஆயிரம் கணக்கில் பக்தர்கள் வந்து செல்வது வழக்கம். பக்தர்கள் வசதிக்காக பெரிய மலைக்கு செல்வதற்கு ரோப்கார் அமைக்கப்பட்டுள்ளது. சின்னமலை யோகலட்சுமி ஆஞ்சநேயர் மலைக்கு முந்நூறு படிகள் கொண்ட மலை என்பதால் ரோப்கார் அமைக்கப்படவில்லை. ஆஞ்சநேயர் சின்னமலைக்கு இரண்டு மாதத்திற்கு முன்பு தமிழக அரசு கோவில் புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் இரவு பொழிந்த மழையால் மலையின் கோபுரத்தின் அருகே அமைக்கப்பட்டுள்ள சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்துள்ளது. இந்த சுற்றுச்சுவர் கோபுரத்தை தாங்கி இருந்ததினால் இதுவரையில் எந்த அச்சமும் ஏற்படாத நிலையில் பக்தர்கள் இருந்தார்கள். தற்பொழுது கோபுரத்தை ஒட்டியுள்ள சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்ததால் கோபுரமும் சரிந்து விழுந்துவிடுமோ என பக்தர்கள் பெரும் அச்சத்தில் உள்ளனர். இரண்டு மாதங்களுக்கு முன்பு புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்ற மலைக்கோவில் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்திருந்ததால் அந்த இடம் கண்டதும் பொதுமக்களுக்கு பெரும் பரபரப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. நிலவன் டிவி செய்திகளுக்காக ராணிப்பேட்டை செய்தியாளர் சிவகுமார்.